Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோட் பார்ட் டூ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி பாரதி ரெண்டு பேரும் வந்து தூங்கிட்டு இருக்காங்க பெட்டில். அந்த சமயத்தில் தான் வந்து டக்குன்னு வந்து தெளிவாயிடுறாங்க நம்ம பாரதி. எந்திரிச்சு பார்த்துட்டு, எப்படி நான் உங்கள் கூட வந்து இந்த ரூமில் உங்கள் கூட தூங்கிட்டு இருக்கேன், என்ன நடந்துச்சு அப்படின்னோடனே, பாரதி ஒரு நிமிஷம் பொறுங்க பொறுங்க நிதானமாக, இப்போ தானே எந்திரிச்சிருக்கீங்க, குட் மார்னிங் அப்படின்னு சொன்னோன்னே, கேட்குறதுக்கு பதிலை சொல்லுங்கள், நான் எப்படி இங்கே வந்தேன் அப்படின்னோடனே, என்ன பாரதி இப்படி பேசுகிறீங்க, நேற்றுக்கு நீங்கள் வந்து மறந்துட்டீங்களா என்ன நடந்துச்சு அப்படின்னோடனே, பாரதி வந்து என்ன பண்ண என்ன நடந்துச்சு அப்படின்னு திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சொன்னாங்க, பாரதி ஓம் நீங்கள் வந்து என் மேலே வச்சுருக்க பாசம் அன்பு எல்லாமே நேத்தி தான் எனக்கு எல்லாமே புரிஞ்சிச்சு. நான் உங்களை எவ்வளோக்கு எவ்வளோ விரும்புகிறேனோ அதை விட அதிகமாக நீங்கள் வந்து என்னை விரும்புகிறீங்கிறத எனக்கு நல்லாவே புரிய வச்சிட்டீங்க அப்படின்னோடனே, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, முதல்ல வந்து எப்படி நான் இங்கே வந்தேன் அதை முதல்ல சொல்லுங்கள், அதை விட்டுட்டு தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, பாரதி நீங்கள் என்ன பண்ணீங்கிறது எல்லாத்துக்குமே நான் வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல எப்படி நான் வந்தேன் அப்படின்னோன்னா, அது வேறு ஒன்றும் இல்லை, இந்த அழகர் வந்து எனக்காக வந்து நேற்று வாங்கி வச்சுருந்தான், அதை கூல்ட்ரிங்க்ஸை வந்து நீங்கள் வந்து அதில் ஏதோ கலந்து வச்சுருந்தான்னா அதை வந்து நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸை நீங்கள் குடிச்சிட்டிங்களா, அதனால தான் வந்து நீங்கள் வந்து ரொமான்டிக்காக என்கிட்ட வந்து இங்கே வந்து பேசி இங்கே வந்து தூங்கிட்டீங்க. சரி நான் பக்கத்தில் வந்து நான் தான் வந்து உங்களை வந்து வர சொன்னேன்னா நீங்கள் வந்து கீழே நீங்கள் கீழே தானே படுத்து தூங்கியிருக்கணும், அதை விட்டுட்டு எதுக்கு வந்து நீங்கள் வந்து இங்கே மேலே வந்து படுத்து தூங்குனீங்க அப்படின்னு கேட்டேன்னா, பாரதி நான் வந்து ஒன்று சொல்லட்டுமா, நான் பேசாமல் கீழே தான் படுத்து தூங்கிட்டு இருந்தேன், என் கையை பிடிச்சி என் அன்பு காதலன் எப்போதும் என் கூட தான் இருக்கணும்னு என் கையை பிடிச்சி இழுத்து என் ம மனசில் வந்து அப்படியே சாஞ்சிக்கிட்டு நீங்கள் தான் வந்து ஆதி உங்கள் மனசில் வேணால் வந்து பாரதி தமிழ்னு ம பேசலாம், ஆனால் என் மனசில் வந்து எப்போவுமே ஒரே ஒரு வார்த்தை ஒரே ஒரு பேர் மட்டும்தான், ஆதி ஆதின்னு மட்டும்தான் எப்போவுமே சொல்லிகிட்டு இருக்கு, அப்படிலாம் சொன்னீங்களேங்க அப்படின்னோடனே, அது மட்டுமா பட்டாம்பூச்சி பறக்குது மனசனையோட ஒரு கவிதையெல்லாம் வந்து என்ன நினச்சி சொன்னீங்களே, இந்த ஆதி வந்து கொடுத்து வச்சவன் இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நேற்று என்ன நினச்சி, ஒன்றும் பிரச்சனை இல்லை பாரதி, ரொம்ப நாள் கழித்து நான் நிம்மதியாக சந்தோஷமாக தூங்கினேன் அப்படின்னோடனே, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் வந்து என் மேலே சாஞ்சிட்டு தூங்குனீங்க, அந்த சந்தோஷத்தில் தான் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னோடனே, முதல்ல எந்திரிச்சு கிளம்பி போங்க அப்படின்னோடனே, சரி என்ன பாரதி எப்போ வந்து பழகலாம், இன்னும் பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே வந்து நம்ம ரெண்டு பேரும் பேசி பழகி அதுக்கப்புறம் தானே கல்யாணம் நடக்கணும் நமக்கு மறுபடியும் அப்படின்னு சொன்னோன்னே, தலானி எடுத்து வந்து ஆதி வந்து அடிக்க போயிட்டாங்க. கரெக்டாக வந்து ஆதி வந்து போர்வை எடுத்து வச்சுக்கிட்டு, பாரதி இதெல்லாம் வந்து ரொம்ப கோவம்தான், நேற்று நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு வந்து நான் வந்து காட்டுறேன் பாருங்களேன், நீங்கள் பண்ண சேட்டையெல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, நான் உங்களுக்கு அந்த எல்லாத்தையும் வந்து நீங்கள் பண்ண செல்ல ச சேட்டை எல்லாத்தையும் உங்களுக்கு அனுப்பி விட்றேன் அப்புறமா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் கோச்சிக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே பாரதி வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வீட்டில் வந்து பார்த்தா இங்கே ஆண்டாள் வந்து ரூம்லேருந்து வராங்க. அந்த சமயத்தில் இங்கே பாட்டி வந்து ஒரு பாட்டை வந்து பாடுறாங்க. அந்த ரொமான்டிக்கான பாட்டு வந்து பாடணுன்னே, என்ன இதுக்கு சம்மந்தம் இல்லாமல் இந்த பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருக்கேன்னு அவள் தங்கச்சியும் பாடணுன்னே அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க. கரெக்டாக அழகர்கிட்ட வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, அம்மா இந்த பாட்டு நான் பாடினது எப்படி சொன்னியோ, நீ தான் சொன்னியா எல்லாருக்கிட்டையும் அப்படின்னா, ஏய் நீ ஏன் மாப்பிள்ளையை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, நீ பாடின பாட்டு வந்து வீட்டில் உள்ள வெளியில் வரைக்கும் கேட்டுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா, அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னோடனே அப்போ தான் கரெக்டாக வந்து வேலை செய்கிறவங்க வந்து சொன்னாங்க. ஆண்டாள் கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏம்மா நீ பாடுனியே அந்த பாட்டு வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சுமா, இனிமேல் வந்து ஏதாவது வீட்டுக்கு விசேஷம்னு இருந்தால் உன்னையே பாட வச்சிடலாம் போல், உன் குரல் அவ்வளோ நல்லா இருந்துச்சு அப்படின்னு வந்து அவங்க கிண்டல் பண்ணிட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக என்ன எல்லாருக்கும் கேட்டிருக்கு போல் நீ பாடின பாட்டு அப்படின்னு அவன் தங்கச்சி ஆண்டாள் தங்கச்சி பேசினோடனே அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து ஒரு பூசாரி வராங்க. ஏம்மா உன் பாட்டு வந்து பாடுமா, நான் வேணான்னு சொல்ல, ஆனால் வந்து தெரு கடைசி வரைக்கும் கேட்குற அளவுக்கு பாடாத, கொஞ்சம் கம்மியாக பாடு அப்படின்னு சொன்னோன்னே, என்னது அவ்வளோ தூரம் கேட்டிருக்கா, ஆமாம்மா நீ கரெக்டாக வந்து எல்லோரும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கனால ஆண்டாள் வந்து எதுவும் பேசாமல் அங்கேருந்து வெக்கப்பட்டுட்டு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தமிழ் வந்து இங்கே வந்து சாப்பிட கூப்பிட்றாங்க. பாரதி சாப்பிடாம வந்து தமிழ் அடம் பிடிச்சிட்டு இருக்கப்ப வந்து கோவம் வந்துடுது பாரதிக்கு. ஆமாம் நீ என்ன விஷயம்லாம் நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆதி கூட சேர்ந்துக்கிட்டு நீ வந்து என்னை சேர்த்து வைக்கலாம்னு நினைக்கிற, அதுக்கு நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்கிறப்ப வந்து சாப்பிடுவான்னு நான் அதெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அடி அந்த சமயத்தில் ஆதி டக்குன்னு வந்து பாரதி கையை பிடிச்சிட்டு, ஏன் என் பொண்ணை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க, தேவையில்லாமல் தேவை பேசாத அப்படின்னு சொன்னோன்னே அங்கேருந்து எல்லோரும் வந்துடுறாங்க, ஆண்டாளோட அம்மா எல்லோரும். அப்போ தான் வந்து தமிழை வந்து ஏன் ஏன் தேவையில்லாமல் கோவப்படுறா, அவள் சின்ன பொண்ணு தானே அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக அது ஒன்றும் இல்லை, நீ சொல்லு என்னாச்சு அப்படின்னா, ஆதி அப்பா அப்படின்னோடனே, என்னது ஆதி அப்பாவா, இல்லை இல்லை பாட்டி வந்து சமாளிக்கிறாங்க அந்த சமயத்தில், இல்லை ஸ்கூலில் வந்து ஃபங்க்ஷன் இருக்குது, அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து அப்பா அம்மாவோட வரணும் அதுக்காக தான் அப்படின்னோடனே, இதெல்லாம் ஒரு விஷயமா, நாடகம் தானே, அழகாக வந்து பாரதி அதை நான் எங்கே போகிறது, இவளுக்கு அப்பா வேணும்னு கேட்டா அப்படின்னா, அதான் ஆதி தம்பி இருக்காப்புல பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காரு, அப்புறம் என்ன விடு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியாக வந்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே தமிழ் வந்து என்ன படம் செலக்ட் பண்ணியிருக்க அப்படின்னு சொன்னோன்னே தமிழ் வந்து நைன்டி சிக்ஸ் படத்தை சொல்கிறாங்க. அந்த அதோட வந்து இங்கே நைன்டி சிக்ஸ் படத்தை போட்டு பா பார்க்குறாங்க. அதை வந்து இப்போ சொல்கிறாங்க, ரொம்ப நல்ல படம் தான் செலக்ட் பண்ணியிருக்க, அதை வந்து ஹீரோ ஹீரோயின் வந்து யாரும் சேர மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் எப்படி சேர வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து நாடகம் வந்து அப்பா அம்மாவாக வந்து ரொமான்டிக்காக வந்து பண்ணுங்கள், அதை எல்லோரும் பார்க்குறோன்னு குடும்பத்தோடு எல்லோரும் வந்து உட்கார்றாங்க. அதோட முடியுது.